பார்த்து சொல்றியா?
கை ரேகை கை ரேகை பாரு.
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதியா இருக்குப்பா. என்னப்பா?
கை ரேகை கை ரேகை பாக்குறது சாமி. நேரம் நாள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா பாக்குறியா?
ஆ, யார் நானா?
ஆமா சுவாமி.
நான் சாஸ்திரமெல்லாம் பார்க்கறது இல்லைப்பா.
ஏன் சுவாமி அப்படி சொல்ற?
சாஸ்திரமெல்லாம் போய் சாவறதே மெய்யின்ற லட்சியத்தோடு வாழ்ந்துங்கிறேன். எனக்கு சாஸ்திரமெல்லாம் பிடிக்காது.
சுவாமி சாவது மனிதா யாரும் இல்லைன்னு சொல்லல. காலங்காத்தால வீட்டான வந்திருக்கிற உன் மருந்து குட்டி நல்லா இருக்கணும், ஒரு அஞ்சோ பத்தோ தர்மம் பண்ணு.
டேய், உன்னெல்லாம் நம்பி கை நீட்ட முடியாதடா.
ஓ ஏன் சுவாமி அப்படி சொல்ற? சார்
உன்னெல்லாம் நம்பி கை நீட்டிட்டா போதும். ஆப்த குதிரைக்கு பைத்தியம் ஒரு கடவாளன்னு பிடிச்சி வச்சுக்க. எப்படியோ ஒன்று ஆரம்பத்தில் ஒரு நாலு வார்த்தை இங்கே க நிலம் வாங்குவேன், அங்கே கோட்டை கட்டுவேன், இங்கே உங்களுக்கு மிலிட்டரியில் வேலை வந்து ஆ ஊனு நாலு வார்த்தை நல்லா மனசில் படுற மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் ஒரு முக்கியமான தோஷம் ஒன்று இருக்குது, அதை எழுதி கட்டுறோம். அது எடு ரெண்டாயிரத்தி நான் நாயங்கடா போவேன்.
ஆஹா, சரியான ஆளா இருக்கிறாரு சுவாமி.
எங்கே ஏமாந்துக்கிறாரு?
காலங்காத்தால வீட்டான வந்து மருந்து குட்டி நல்லா இருக்கணும், ஒரு அஞ்சோ பத்தோ தர்மம் பண்ணு சுவாமி. அந்த மாதிரி சொல்லாத நல்லதா நான் எடுத்துக்கோ கட்டத்தை விட்டுடு சுவாமி.
காலங்காத்தால வந்து தர்மம் பண்ணு தர்மம் பண்ணுன்றான். எவன்கிட்ட சும்மா ஒரு அஞ்சு ரூபாயை கொடுக்குற கை காட்டி தான் பார்ப்போம், என்னத்தான் சொல்கிறான்னு பா பாரு வா.
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி மலையாள சூரியமேடு சுக்கரமேடு ராகு கேது அங்காரன்.
சூரிய மேடு சுக்கர மேடு நாளைக்கு போட்டு சூனா மேடு எல்லாம் தெரியாக்குதா?
சுவாமி உனக்கு நேரம் சரி கிடையாது சுவாமி, நேரம் சரி கிடையாது
ஓ பத்தியா போடுறான் பாரு இப்போ குண்டை. டேய், நல்லா சௌகரியமாக இருக்கிறேன், நல்லா மாடு கண்ணு, நல்லா பொண்டாட்டி பிள்ளையோட எனக்கு நான் நேரம் தேடி கிடையாது.
சுவாமி. சுவாமி உனக்கு ஆயுள் கம்மியாக இருக்குது சுவாமி, ஆயுள் கம்மியாக இருக்குது.
ஆயில் கம்மியாக்குதா?
ஆமா சுவாமி.
ஆடுறான். ராத்திரி கூட வரும்போது குந்தல் பின்னாடியே நின்று போச்சு வண்டி. மறுபடியும் போய் பெட்ரோல் பங்கில் ரெண்டு லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றா வேணும் எடுத்தாந்துக்கிறேன், ஆயில் கம்மியாகுதான்.
என்ன ஒரு சரியான ஆளா இருக்கிற வண்டிக்கு போற ஆயிலா சொல்றேன் சுவாமி, உனக்கு ஆயுள் ரேகை கம்மியா இருக்குது,
அடாட்டி ஆயில் ரேகை கம்மியாகுதான் வாழ்நாள்.
வாழ்நாள் ஆயுள் ரேகை கம்மியா இருக்குது சுவாமி.
அது எவ்வளோ கம்மியாக இருக்குது, அதை சேர்த்து கூட்டி விடுப்பாங்களா?
அதை கூட்ட முடியாது சுவாமி, உனக்கு நேரம் சரி கிடையாது. நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கையான வீட்டுக்கு வந்திருக்கிற, உன் குடும்பத்தை சீட்டு ஏற்பட்டு போயிருக்குது.
நான் இல்லாத நேரத்தில் ஒரு மங்கை வந்துக்கிறேன், அவளால் கண்ணி தீட்டு ஏற்படுது.
ஆமா சுவாமி.
அப்படிலாம் ஒன்றும் தெரியலடா.
சுவாமி பரவாண்ட கோட்டின்னு ஒரு பொண்ணு ஒண்ணு வீட்டான வந்திருக்குது, உன் குடும்பத்துல கண்ணி சீட்டு ஏற்பட்டு போயிருக்குது.
அது என்ன அது? ஆ ஆ என்ன
ஒரு சமாச்சாரம் உனக்கு தெரியுமா? உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குதா சுவாமி?
இருக்குது இருக்குது. வீட்டு வாசலில் ஒரு முருங்கை மரம் இருக்குது, நல்லா கப்பு களிமா சட்டை சடியாக காயும் பூவுமா இருக்குது, ஒன்றும் குறை இல்லையே.
உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குது, முருங்கை மரத்துல கெவிலி பல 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 பலன்னு சொல்லுதோ?
சொல்லுது சொல்லுது, அப்பப்போ பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிட்டு தான் இருக்குது.
உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குது, எது வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கிற வரைக்கும் வருதா சுவாமி?
என்னடா அது? பக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க வீட்டில் எதனா காய் பதார்த்தம் இல்லைன்னா வந்து கேட்டு காய்ச்சல் மேலே ஒரு நாலு கொத்து உடச்சி போய் அவங்க வீட்டில் குழம்பு வைக்கிறது தான் கிராமத்தில் வாழ்க்கை. அதெல்லாம் என்ன?
அங்கதான் சுவாமி தப்பு ஏற்பட்டு போய் இருக்குது.
முருங்கீரில் போய் என்னடா தப்பு வருது?
அந்த எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வந்த அந்த பொம்பளை நீ உடச்சிருக்கிற.
என்னடா
எதிர் வீட்டுக்கார மண்டாட்டி நீ வச்சிருக்கிறியா?
படுபாவி படுபாவி கூலி கொடுத்து சூனியம் வச்சுக்கணும் கரியா போச்சு. இவங்ககிட்ட கை நீட்டிட்டு நான் எங்கேயோ கண்டதுங்க நேரமா இருந்தது. எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிட்டு இப்போ வெட்ட வச்சுமா ஜனத்துங்கிட்ட சொல்லிட்டான் போல.
சுவாமி எதிர் வீட்டுக்கார மண்டாட்டி வச்சுக்கிறது நல்லா தெரியும் சுவாமி. மலையாள பகவதி ஜக்கம்மா சொல்றா சுவாமி.
இந்த மலையாள பகவதி வேற வேலையே கிடையாதா? எவன் எவன் பொண்டாட்டி வச்சுக்கிறான்னு பார்த்துக்கினே இருக்கிறாளா?
ஒரு சமாசாரம் உங்களுக்கு தெரியுமா?
என்ன
அந்த எதிர் வீட்டுக்கார மண்டாட்டி வீட்டுக்கு நீ மலையனூர் கோயிலுக்கு நீ போனியா?
அம்மாச்சி வீட்டு போய் தான் இட்டுன்னு வந்தேன்.
எதிர் வீட்டுக்கார மண்டாட்டி வீட்டுக்கு மலையனூர் கோயிலுக்கு போய் சேர்த்து அந்த பொம்பளைக்கு வழியில் பூவெல்லாம் வாங்கி கொடுத்தியா சுவாமி?
வழியில் பூ அந்த ஒட்டுறதுக்கு ஸ்டிக்கர் போட்டு, அப்புறம் தலையில் போடுறதுக்கு பேண்டு, நிறைய ஆடல் பாடல் கம்பல் கவரிங் நகை எல்லாம் தான் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
அங்கதான் சாமி தப்பு ஏற்பட்டு போய் இருக்குது.
அங்கேயும் நான் தப்பு ஏற்படுச்சு.
அந்த எதிர் வீட்டுக்காரன் மண்டாட்டி வீட்டுக்குன்னு நீ சேத்பேட்டில் போய் மலையனூர் கோயிலுக்கு போகும்போது வழியில் போட்டு இருக்கிறான். உன் வீட்டுக்காரன் பார்த்துருக்கிறான். உன் காலடி மஞ்சத்து சூனி வச்சிருக்கிறான்.
என்னடா
உன் காலடி மஞ்சத்து சூனி வச்சிருக்கிறான் சுவாமி.
எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி நான் வச்சுங்கிறதுனால அவன் எனக்கு சூனி வச்சுட்டானா?
சூனி வச்சிருக்கிறான் சுவாமி, சூனி வச்சிருக்கிறான்.
ஐயோ என்னடா வயிற்று கலக்குது ஜெய்.
ஒரு செம்பு தகடு ஒன்று எழுதி ஒரு சொப்பு ஒன்று தயார் செய்து அது ஒரு கோயில் தலை போட்டு முருங்கை மரத்து வேரில் வச்சிருக்கிறான் சுவாமி. செய்து அது செய்திருக்கிறது யார்?
யார் யார் செய்த வேலை?
என் குருநாதர் அந்த மாதிரி வேலையை செய்திருக்கிறாரு.
குருநாதர்னா எதிர் வீட்டுக்காரன் பேச்சு கேட்டு பணத்துக்கு காசு போட்டுன்னு எனக்கு சூனி வச்சுட்டானா?
அவர் சாதாரண ஆள் கிடையாது. மலையாள கோயில் மந்திர கத்தவர் அவர் அந்த மாதிரி வேலை செய்துட்டு கூட்டுருக்கிறாரு.
ஐயோ எப்படிடா அவர்கிட்ட இப்போ
என்ன சுவாமி,
என்னடா ஒரு நாள் ஒரே நாள் ஆசைப்பட்டு ஈச பிடிக்கலான்னு கை வச்சு பாவம் அது எப்படியோ ஒன்று தூக்கிக்கிச்சு. அது என்னடான்னா இப்போ சூனி வைக்கிற அளவுக்கு போச்சு. வா
உனக்கு செய்வினை இருக்குது சுவாமி, செய்வினை இருக்குது சுவாமி.
சரிங்க வா. எதிர் வீட்டுக்காரன் எனக்கு சூனி வச்சதாவே இருக்கட்டும்.
ஆமா சுவாமி,
இப்போ உங்க குருநாதருக்கு தெரிஞ்ச மந்திரம் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமே. நாங்களும் அவர்கிட்ட வச்ச கத்தால் தானே எங்களுக்கு தெரியும்.
ஓ அந்த வேலை மந்திரம் பூரா உங்களுக்கு தெரியும் அப்படின்னா போ, அது நல்லதா போச்சு.
அவர் சமாதானம் போறா எங்களுக்கு தெரியும்
இங்க வா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீ எவ்வளவு துட்டு கேட்டாலும் கொடுக்குற.
சுவாமி.
எனக்கு சூனி வச்சான் பாரு அந்த எதிர் வீட்டுக்காரன், அந்த என் மாமன் வீட்டை விட்டு ஏது நடக்கக்கூடாது, கை கால் வரக்கூடாது, வாய் பேசக்கூடாது. அந்த எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிக்கக்கூடாது. வெய் மந்திரத்தை.
ஆ, சரியான ஆளா இருக்கிறார் அவரு. அந்த பொம்பளை விட்டா கூட இவரு விட மாட்டார் போல் தெரியுது சுவாமி.
ஓ
அதுக்கு சில பொருள் தேவைப்படுது.
அது என்ன கேளு வாங்கி கொடுத்துட்றேன்.
ஒரு மூணு கண்டு தண்ணி கை பக்கத்துல கொண்டு வரணும் சுவாமி.
அது எப்படா மூணு கிணத்து தண்ணி கைப்படாத கொண்டாடுறது?
ஒரு சொம்பு ஒன்று தயார் செய்து அதை கயிறு கட்டி மூணு கட்டு கைப்பாளரை கொண்டு வரணும் சுவாமி.
சொல்லிட்டு இல்லை, மூணு கிணறு என்ன எதிர் வீட்டு காட்சிக்காக அஞ்சு கிணத்துல படிக்கட்டே இல்லைன்னா கூட பைப்பு பிடிச்சி இறங்கி ஏறி இங்கே மொட்டுக்குன்னு வந்துடுறோம். வெய் மந்திரத்தை
ஆஹா, ரொம்ப தீவிரமாக்குறாரு போது ஆளு சுவாமி. அது சொம்பு ஒன்று தேவைப்படுது.
சொம்புக்கா பஞ்சாத உள்ள கட்டுப்பாரு சிலுவை சொம்பு எடுத்து வச்சு காய்ச்சி நிறுத்தி வேலை முடி.
அந்த சிலவர் சொம்பு வாட்டப்படாது சுவாமி. ஒரு பித்தளை சொம்பு, புது சொம்பு ஒன்று தேவைப்படுது.
பித்தல் சொம்பு தான் தேங்காய் நிற்குதா?
ஆமா சாமி, ஒரு வேஷ்டி ஒன்று தேவைப்படுது, புது வேஷ்டி ஒன்று.
புது வேஷ்டி, வேஷ்டி கடா பஞ்சம்.
ஆமா,
இப்போ கூட பொங்கலுக்கு கொடுத்துக்கிறாங்க சொசைட்டியில் புது வேஷ்டி. தமிழ்நாடு அரசன் முத்திரை கொடுத்து பிரிக்காதே வச்சுங்க, நான் கொடுக்குறேன் கட்டிக்கோ.
அந்த வேஷ்டி வாட்டப்படாது.
ஏடா
ஒரு ராமராஜி வேஷ்டி ஒன்று தேவைப்படுது.
அதான் பாருங்க, குடி கொடுக்குறாரு கூட ராமராஜ் வேஷ்டி தான் கட்டிங்களா?
ஒரு பூக்குற பட்சம் ஒன்று தேவைப்படுது.
அது நான் கூக்குற பட்சிய
ஒரு கருப்பு கோயில் சாவல் ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி
கருப்பு சேவலை ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி ஒன்றும் ஒரு நூறு ஐம்பது குறைக்கூடாது அதில்.
ஒரு கருப்பு கோயில் சாவல் ஒன்று தேவைப்படுது சுவாமி.
சரி, அந்த எதிர்வீட்டு காட்சியிலே மேஞ்சிங்குது ஒரு மூணு சேவலை, அதில் ஒன்று அமிக்காந்திர வை மந்திரத்தை.
ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் தட்சிணை.
ரெண்டாயிரத்தி ஒன்று தானே, வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஆமா சுவாமி. ஒரு அஞ்சு கிலோ பச்சரிசி தேவைப்படுது.
ஏன் என்ன வீட்டில் விசேஷமா பிரியாணி போடணுமா?
அதுக்கு வேலை இருக்குது சுவாமி. அது கலசம் எத்தனை?
சரி, பச்சாச்சி அஞ்சு கிலோ வாங்கி கொடுத்துறேன், வை மந்திரத்தை.
அந்த முருங்கை மரம் இருக்கக்கூடாது சுவாமி, முருங்கை மரம் இருக்கக்கூடாது.
அட போற முருங்கை மரத்தை வெட்டிவிட்டா எப்படிடா எந்த சாகடுறா அந்த எதிர்வீட்டு காட்சி என் வீட்டுக்கு வர மாதிரி போற மாதிரி இருக்கா?
அந்த முருங்கை மரத்தை தான் உன் குடும்பத்துக்கு தீம்பு வர போது நீ அனல் பட்டு நிற்க போற தனி மரமா.
படுபாடி நான் ஓடி ஆடி பாடுபட முடியாது, பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியாதுன்னு தான் அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறேன். ஏதோ ஒரு ரெண்டு கடவுள் மாடு வாங்கி வச்சு மேய்ச்சின்னு பால் கறந்து ஊற்றின்னு தொட்டு போகிறா என்கிட்ட கொடுக்குறான் மகராஜ். அதை தான் நான் வள்ளியும் ஜாலியமாக துணி போட்டுக்கின்னு நல்லா போயிட்டு போனால் வண்டி எடுத்துட்டு போய் பஜார் போய் ஒரு குவார்டர் சாப்பிட்டு வந்து ஜாலியாக இருக்கிறேன். முருங்கை மரத்தை வெட்டிவிட்டா அப்புறம் எப்படிடா இந்த எந்த சாக்கடா வருவான்?
நீ ஜாலியா இரு, வர்றான் உன்னை ஒரு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு அவன் பிள்ளை வர போறான்,
யாரு இது? எதிர்வீட்டுக்காரன் போல அவன் மிலிட்டரி இருக்கிறானே,
அவனா வர போறான். லீவ்ல நீ என்ன கதி ஆக போறியோ தெரியாது.
அவன் வரமாட்டான். அவன் அந்த நாட்டிலே அவன் மேலே குண்டு போட்டு சொல்லிட்டேன்.
சுவாமி, முருங்கை மரம் இருக்கக்கூடாது, முருங்கை மரம் இருக்கக்கூடாது.
ஒட்ட மாட்டான் போல படுபாய் என்னடா முருங்கை மரத்தெல்லாம் வே வேர்ல தான் வச்ச வச்சுக்கிறான்ற. அங்கேயும் பார்த்தா அப்படித்தான் இருக்குது. ரெண்டு நாள்ல தாய் பூரா
முருங்கை மரம் வேறு தானே செய்வினை இருக்குது.
நீ சொல்றது பார்த்தா அப்படித்தான் இருக்குது. ரெண்டு நாள்ல பார்த்தா முருங்கை மரம் ஒரு தாய கிடையாது, பூ கிடையாது, எல்லாம் குப்புன்னு கொட்டி போச்சு, வெறும் கொம்பு தான் காங்கி நிற்குது. சரி, நாளைக்கே போய் முருங்கை மரத்தை வெட்டிட்டு வேறு பேத்துட்டு நல்லா மம்டி எடுத்து ஒரு ரெண்டு பாத்தி அகலம் நல்லா ச புழுதி சன்னமாக கொத்தி ஒரு பாத்திர சிறுக்கிறேன், ஒரு பாத்திர புதினா கொத்தமல்லி வச்சு விட்டுறேன். முருங்கை இருந்தா தான் என்னைக்கோ ஒரு நாளைக்கு வரா எதிர்ப்பு காட்சி.
ஆமா சுவாமி.
இந்த புதினா கொத்தமல்லி வச்சு விட்டா இந்த புதினா கொத்தமல்லி எடுத்து போறதுக்கு அண்ணாடிக்கு வருவா பாரு, விட்ற மாதிரி கிடையாது போடா.
ஆஹா, சரியான ஆளா இருக்கிறாரு சுவாமி. வந்த நேரம் சரி கிடையாது.
ஆஹா, சரியான கிராகி வந்துருக்குது. தலையை போட்டு நான் குடிச்சிருக்கேன். வா முன்னுக்கோ. உன் பேர் என்ன சொல்லு?
வள்ளி.
உனக்கு நேரம் சரி கிடையாது, நேரம் சரி கிடையாது.
அது என்ன உண்மைதான்?
நீ தீர்ந்து ஒரு கண்டை தப்பிச்சிருக்கணுமே, உன் குடும்பத்துல ஒரு ஆள் செத்து இருக்கணுமே.
ஆமா. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆளை பார்க்கும் போதே தெரிஞ்சு மலையாள பகவதி கெக்கம்மா சொல்ற, நீ சாப்பிட்றது சாப்பாடு கிடையாது, தூங்குறது தூக்கம் கிடையாது, ஒரு ராவுல ஒரு எண்ணம், பகல்ல ஒரு எண்ணம், நிம்மதியான தூக்கம் கிடையாது. தனி மரமா நிற்கிற அல்லல் பட்டு பொம்மைக்கா எங்க போய் சேர்றதோ, யாரு ஒரு ஆகிறோம்னு இப்ப தனி மரமா நிற்கிற ஆளை பார்க்கும் போதே தெரியும்.
ஆமா ஆமா ஆமா. உன் பேர் என்ன?
என் பேர் தப்பப்பா.
எதுக்கு உனக்கு தப்பாப்பான்னு பேர் வச்சாங்க?
நாங்க சில நேரத்தை தப்பா பேசுவோம், அதனால எங்க பேர் தப்பப்பா.
ஆமா, ஒரு நாளைக்கு எவ்வளவு உனக்கு வருமானம்?
ஒரு நாளைக்கு இரநூறு வருது, ஒரு நாளைக்கு முந்நூறு வருது, ஒரு நாளைக்கு ஐநூறு வருது, சொல்லி பத்தஞ்சு ரூபா வருமானம் கிடையாது.
நான் எதற்காக உன்னை தேடி இவ்வளவு தொலைவு வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு வந்திருக்கிற?
நான் சொன்ன வேலையை நீ கச்சிதமா செஞ்சு முடிச்சா உனக்கு பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன்.
பெரிய வேலையா சின்ன வேலையா சொல்லு சொல்லு.
கிட்டவா, காதை கொடு. புல்லு பில்லு போடுறா.
இந்த வேலை எனக்கு வாட்டப்படாது, என் உயிருக்கு ஆபத்து.
எதுக்கு? நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத.
நீ இருப்ப நான் இருக்க மாட்டேன்.
ஏய், இந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியணும், வெளி யாருக்குமே தெரியக்கூடாது, சரிதானா?
சரி ஓ, எங்க வரணும்?
செஞ்சு முடிச்சுட்டு காசு எங்க திரும்ப வந்து வாங்கிக்கிறா? அந்த மாதிரி கோயிலுக்கு வா.
ஓ ஜெய் சக்கரமா.
யாரப்பா நீ?
எப்படி இருக்கிறாரு பாரு, ஆள் என்ன வாட்டமா இருக்கிறாரு பாரு. இந்த சுடுகாட்டு எண்ணிக்கிற பட்ட பாகிலிஸ்ட எப்படி இருக்கு அந்த மாதிரி இருக்கிறாரு பாரு. வா சுவாமி முன்னுக்கோ.
யாரப்பா?
சுவாமி நாங்க குடும்பக்கார சுவாமி, ஜோசி பாக்குறாரு, ஜோசி பாக்குறியா?
குடுகுடுப்பக்காரனா யாரு?
கைரேக கைரேக பாக்குறது எப்படி இருக்கு, நேரம் காலம் நல்லா இருக்கிறாரு பாக்குறியா?
ஓ, கைராக பாக்குற ஆளு நீங்க தானா?
கைரேக பாக்குறியா சுவாமி?
அப்படின்னா என் கை பார்த்து சொல்லுவாங்க.
உன் பேர் என்ன சொல்லு?
சாமி, என் பேர் புளியாங்க.
என்ன கை ஒதுக்கு உனக்கு?
கை வேலை செஞ்சா கை ஒரு தானே சாமி செய்யும்.
கை வேலை செய்யற நாங்க வாய் வேலை செய்யுது.
அப்படியே ஆடு சாமி.
உனக்கு நேரம் சரி கிடையாது, நேரம் சரி கிடையாது.
ஐயோ ஐயோ,
சுவாமி உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குதா?
இருக்குதா?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரை கட்டி இருக்கிறியா?
கட்டுங்கிற சாமி.
முதல்ல பொண்டாட்டிக்கு ரெண்டு பிள்ளை இருக்குதா?
இருக்குதா?
ரெண்டாவது பொண்டாட்டிக்கு ஒரு பொண்ணு இருக்குதா?
இருக்குதா?
குச்சி பாலில பச்சாச்சு கை பிடிச்சியா?
ஆ, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
மலையாள பகவதி கெக்கம்மா சொல்றா சுவாமி, ஏரியில மீன் வலை விட்டு விட்டு கங்கம்மா கோயிலுக்கு காஞ்சாயிரம் அபராதம் கட்டிய.
சரி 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 சாமி. ஐயோ ஆமா சாமி, ஆமா.
என்ன சமாசாரம் பெருதும்?
புடி சாமி.
பணம் நிறைய சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற பணம் நிற்க மாட்டேன், கையில தொந்திட்டு விட்டுடுற.
போட்ட கையில நிக்க மாட்டேங்குது சாமி.
ஓட்ட கை நிற்க மாட்டேன் சுவாமி.
ஆமா சாமி.
உனக்கு எவன் கூடவே இருக்கிறான்? உனக்கு
ஐயோ, எவன் உள்ள வாங்கி டீ குடிச்சிங்கிறா சாமி.
உனக்கு ரத்தக்காக வாங்கி இருக்கணுமே.
வாங்கி சாமி, ரத்த காலம் வாங்கி சாமி.
உனக்கு நேரம் சரி கிடையாது சுவாமி. அதுக்கு பதினோரு ரூபாய் தட்சிணை வைக்கணும்.
பதினோரு ரூபாய் தானே, நான் ஜிபேல அனுப்பிச்சிடுறேன்.
பதினோரு ரூபாய் தட்சிணை வை, மந்திரம் போடுறேன் நான்.
பதினோரு ரூபாய் நான் ஜிபேல அனுப்பிச்சிடுறேன் சாமி.
மயில் இறங்குறது மயில் இறங்குற மந்திரம் போட்டா உங்களை பிடிச்ச பீட பூரா தெளிஞ்சு
ஆ முதல்ல அதை பண்ணுங்க சாமி, நல்லா இருக்கு சாமி. சாமி மயிலாறுகளை போடுங்க சாமி முதல்ல.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. மயில் இறங்கு மந்திரம் போடும்போது கண்ணை திறந்து பார்த்தா மந்திரம் பலிக்காது.
சரி சாமி.
கண்ணை மூடு, குழந்தைகளை வேண்டிய ஜெய் ஜக்கம்மா.
பெரியாண்டவா மலினூர் தாயே அங்காள பரமேஸ்வரி ஆதிபராசக்தியே.
ஆ மலையாள பகவதி மலைய மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு பார்க்க கூடாது. ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி.
ஐயோ
ஜெய்
ஆ
ஜெய் ஜெய்
ஐயோ ஐயோ சாமி
மயில் இறகு கண்ணை திறந்து பார்க்க கூடாது சுவாமி. மயில் இறகு கண்ணை திறந்து பார்த்தா மந்திரம் பலிக்காது சுவாமி. நீ எப்படி பார்க்கறிய அப்படியா போடு, கண்ணை திறக்காத,
சாமி கண்ணை திறக்கலாமா சாமி?
கண்ணை திறக்க கூடாது. மயில் இறகு பார்த்தா மந்திரம் பலிக்காது.
சாமி கண்ணை திறக்கலாமா?
கண்ணை திறந்து பாரு, மிளகா பூசி பறக்கிற மாதிரி இருக்குதா?
கண்ணு டோரி கண்ணா பிடிச்சி சாமி.
மயில் இறகு மயில் இறகு மயில்
சாமி மயில் இறக்குன்னு சொல்றீங்களே, மயில் இறக்கி எதமா தானே இருக்கணும். அதே நான் சுருக்கு சுருக்குன்னு குத்துதே.
அது மயில் இறகு ஆண் மயில் அப்படிதான் இருக்கும்.
சைலண்ட் சைலண்ட்.
அது ஆண் மயில் அப்படிதான் இருக்கும் சுவாமி.
ஆண்மையில பெண்மையில அதை விட்டுங்க சாமி. கோய்பி நாத்து வேற அடிக்குதே சாமி அதுல.
அது மயில் கூண்டு வந்து கொண்டு வந்தது, அது கூண்டு அப்படிதான் இருக்கும் சுவாமி.
ஓ குண்டு இருந்தாங்களா? சரி சாமி, எங்க அரண்மனைக்கு நீங்களும் வச்சுக்க.
என்ன விஷயமா வந்துக்கிறேன்?
ஜோசி சொல்லுங்க, உங்களுக்கு வேண்டிய சம்மானம் நான் வாங்கி கொடுக்குறேன்.
ஓ
வாங்க புறப்படுங்க.
என்ன இது? என் அண்ணனை தேடிக்கொண்டு வர என் அண்ணனை எங்கே சென்றிருப்பார்? ஒன்றுமே புரியவில்லையே. இன்னும் கொஞ்சம் தூரம் தேடிக்கொண்டு போற என்னுடைய அண்ணனை பார்க்கலாம். அம்பேத்கரை பாருமென்று, டாக்டர் அம்பேத்கரை பாருமென்று. ஆனா அவன்னா அம்பேத்கரை பாருன்னா, இந்த இவன்னா இவனை நீங்கள் யாருன்னா?
ஆனா அவனா
ஆனா அவனா அம்பேத்கரை பாருன்னா, இந்த இவனா இவனை நீங்கள் யாருன்னா? ஆனா ஏவன்னா, ஆனா ஏவன்னா
ஆனா அவனா
நீ ஐயன்னா இவன் நீங்கள் யாருன்னா? யாருன்னா? யாருன்னா?
யாரனா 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 யாரனா
நீ ஐயன்னா இவன் நீங்கள் யாருன்னா?
ஆனா அவனா பாலனா ஏண்டா இவனா இவனுக்கு யாரனா ஆனா ஏ அவனா ஆனா ஏ அவனா
உணவு
ஊன ஊமனா ஊக்கமாக படுத்தனா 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 உலக சாதனையில் ஒப்பற்றவர் தலைவனா ஆனா ஏ அவனா ஆனா ஏ அவனா ஆனா அவனா அந்த கால பாலனா இந்த இவனா இவனுக்கு யாரனா ஆனா ஏ அவனா ஏ ஐயவனா ஏழை கல்ல தலைவனா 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 ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் வந்தனா ஆனா ஆனா அவனா அந்த கால பாலனா இந்த இவனா இவனுக்கு யாரனா ஆனா ஏ அவனா ஐயா மகனா ஐயா கமையாளனா ஆளனா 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 ஆனா அவனா அந்த கால பாலனா இந்த இவனா இவனுக்கு யாரனா ஆனா ஏ அவனா ஆனா ஏ அவனா ஓட ஓவனா ஓவனாக படுத்தனா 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 ஆனா அவனா அந்த கால பாலனா இந்த இவனா இவனுக்கு யாரனா ஆனா ஏ அவனா ஆனா ஏ அவனா.
அண்ணன் எனக்கு அண்ணன் எனக்காக காத்துக் கொண்டிருப்பான். சென்று அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா
காலத்தில் கடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கற்பனை கனவு அனைத்துமே நினைவாக வேண்டும். எனக்கு திருமண வயது கடந்து விட்டது. என்னுடைய தம்பிக்கு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்க தம்பி.
அண்ணா
ஆமா ஆமா.
முதலை தாய் குலத்தை
அச்சல் முதல் தெய்வம், அச்சதெல்லாம் முதல் தெய்வம், முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவே,
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவே, தர்மபுரி பாதத்தனை பணிந்தேனே.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவே,
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அண்ணா, உடைய அண்ணன் தம்பி குமரனை பார்த்தீங்களா?
சகல செல்வம் பெற்ற சிறப்போடு வாழ வேண்டும்.
அண்ணா, அன்னை அதிவேகமாக நான் எடுத்த காரணம் என்ன?
தம்பி குமர, காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
எனக்கு திருமண வயது கடந்து விட்டது. உனக்கு ஒரு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்கின்றார்.
உடைய விருப்பம் எப்படி அப்படி ஆகிட்டனா?
ஆகட்டும், சந்தோஷம்.
ஐயா ஐயா, வருவாயில் ஒரு ஜோசிக்கார பார்த்து ஐயா, நடந்தது நடக்க போறது நடக்க இருப்பது எல்லாமே சொல்றாரு.
என்னடா அடுத்து அவனை பார்க்க
வந்து விட்டார் ஐயா.
சுவாமி நமஸ்காரம் நமஸ்காரம் சுவாமி.
வாழ்க்கை வாழ்க்கை வரவேண்டும் வர வேண்டும். வணங்கி எனக்கும் திருமண வயது கடந்து விட்டது. என்னுடைய தம்பிக்கு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும். என்னுடைய தம்பிக்கு எப்போது திருமணம் நடக்கும் என்று கைரேகை பார்த்து சொல்லு.
சுவாமி கையை நீட்டு சுவாமி. பேர் என்ன சொல்லும்?
குமரன்
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி சுவாமி. இவர் சாதாரண ஆளு கிடையாது, இவர் தெய்வ அம்சத்துல வந்திருக்கிறார் சுவாமி.
அதனால் தான் அவனுக்கு குமரன் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள்.
சுவாமி எனக்கு கல்யாண நேரம் கூடி போச்சு.
சைலண்ட் சைலண்ட்.
அப்படியா நடந்த போச்சு?
இன்னும் பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும் சுவாமி.
சரி,
இன்னும் பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும். நான் பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது.
உனக்கு என்ன சொல்லுகிறாய்?
உண்மைதான் சொல்றேன் சுவாமி.
பத்து நாட்களுக்குள் திருமணம் நடக்கவில்லை என்றால் பதினான்கு ஆண்டு கடந்து விடுமா?
சுவாமி ராமருக்கு ஒரு நாள் பட்டாபிஷேகம் தவறி போச்சு, பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டாரு. அது போல பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும், பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது.
சீக்கிரமே திருமணம் ஏற்பாடு செய்து முடிக்கிறேன். மணப்பெண் எந்த திசையில் கிடைப்பார்?
பெண்ணு இருக்குதோ இவர் வடக்கு போன ஆகாய மார்க்கமா மாலை வந்து கழுத்துல விழும். மாலை வந்து கழுத்துல விழுந்தா ஒரு பொண்ணு ஒன்று எதிர் தோன்றுவா சுவாமி. அவதான் கல்யாண பெண்ணு, அவதான் ஜெமினி கேட்ட பெண்ணு சுவாமி.
உனக்கு நீ சொன்னது மட்டும் அப்படியே நடந்து விட்டால் நிறைய பொன்பொருள் கிடைக்கும்.
நல்லது சுவாமி.
ஆகட்டும், வேண்டியது கொடுத்து அனுப்பு போறீங்க.
ஜெய் மலையாள.
தம்பி குமர, வடக்கு திசையில் செல்ல வேண்டும். ஆகாய மார்க்கமாக அதிசய மாலை கழுத்தில் விழுமா? அழகான ஒரு மணப்பெண் கிடைப்பான் என்று சொல்லிவிட்டு போகிறார்.
அண்ணா, சென்று வெற்றி வரண்ணா.
புறப்பட வடக்கு திசை.